Hi all, welcome to my channel Navi life style. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூணம் சாரியில் பேக் பார்ட் வந்துட்டு எப்படி stitch பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது lining நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்துட்டோம். அந்த லைனிங்கை எப்படி நம்ம மெயின் கிளாத்தோட அட்டாச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் டெய்லரிங்கில் பிகினராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம lining வந்துட்டு ஆல்ரெடி கட் பண்ணியிருக்கிறோம். சாரியோட ப்ளவுஸையுமே நம்ம lining அளவுக்கு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த கட்டிங் வீடியோ வந்துட்டு நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். மேலே ஐக்கானில் லிங்க் கொடுக்குறேன், விருப்பம் இருக்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதை நம்ம எப்படி இப்போ இதோட சுருக்கம் இல்லாமல் அட்டாச் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லைனிங்கில் நீங்கள் இந்த நெக் ஷேப் வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. மெயின் கிளாத்தில் நீங்கள் நெக் ஷேப்பை ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடாதீங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த நெக்கோட வித் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணாமே வச்சுருங்க. நான் வந்து லைட்டாக கட் பண்ணிட்டேன். ஸோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ கட் பண்ணாமல் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துட்டு கரெக்டாக வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத ஒன் டைம் பார்த்துக்கோங்க. நம்ம ரைட் சைடு தான் இப்போ வச்சு stitch பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி lining cloth மேலே, lining cloth கீழேயும் மெயின் கிளாத் வந்துட்டு மேலேயும் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பிகினர்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, பேர்ல் பின் இல்லைன்னா பேர்ல் பின் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹூக்ஸ் கூட போட்டுருங்க. எங்கெங்கே போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்லைன் stitch பண்ண ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல ஒரு ஹூக் வந்துட்டு போட்டுருங்க. அதே மாதிரி இந்த எண்டிங்லேயும் ஒரு ஹூக் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. நீட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வைக்கும்போது ஹார்ம்ஹோல் அளவு stitch பண்ணுறதுக்கு கிளாத் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பின் பண்ணுங்கள். ஸோ ஸ்ட்ரைட்டாக அந்த 1/4 இன்ச் கட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருப்போம். அதோட சேர்த்து நம்ம பின் வந்துட்டு பண்ணிட்டோம். அப்போ நெக்லைன் வந்துட்டு நம்ம பின் பண்ணிட்டோம். அதே மாதிரி நீங்கள் இந்த டேர்னிங் ஆகுற இடத்துலலாம் பின் பண்ணிக்கோங்க. நான் வந்து பின் பண்ண மாட்டேன். நான் பின் பண்ணாமே அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணிடுவேன். எங்கே பின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிளாத்தை நல்லா நீட்டாக எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் இந்த கிளாத்தை கட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டான இது கிடைக்கும். அப்போ நீங்கள் நீட்டாக வந்து இங்கே பின் பண்ணிடலாம். இங்கே ஒரு பின், அதே மாதிரி இங்கே ஒரு பின் பண்ணிடுங்க. ஸோ நம்ம இப்போ கட் பண்ணதுனால அந்த கிளாத் வந்துட்டு கீழே போயிடுச்சு. ஸோ நம்ம இங்கே ஒரு பின் பண்ணிடலாம். அதே மாதிரி இங்கே ஒரு பின் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு 1/4 இன்ச்சில் ஸ்டிச் போட்டு எடுத்துருங்க. கிளாத்தை இந்த மாதிரி அடிக்கடி சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து எடுத்து விட்டுருங்க. இப்படி நீங்கள் எடுத்து விட்டு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்துட்டு நல்லா நீட்டாக கிடைக்கும். ஸோ நெக்லைனும் இதுவும் சேமாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டே நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ஹாஃபாக கட் பண்ணுறதுனால இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா இந்த லைன்லேயே நம்ம கட் பண்ண எடுத்ததுக்கு பக்கத்துலேயே வச்சு மேலக்கவே வச்சு கூட நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட நெக் வித் வந்துட்டு அதே அளவில் கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ இது வரைக்கும் நீட்டாக வச்சு 1/4 இன்ச்சில் ஸ்டிச் பண்ணி எடுத்துடலாம். 1/4 இன்ச்சில் ஸ்டிச் போட்டாச்சு. நம்ம பின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பின்னு ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த நம்ம எக்ஸஸாக விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு அர்க்கட்டாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி கிராஸ் கிராஸாக அர்க்கட் வந்துட்டு கொடுத்துருங்க. இப்போ நம்ம நெக் ஷேப் ஃபுல்லாமே அர்க்கட் கொடுத்தாச்சு. இப்போ இந்த லைனிங் துணியை இந்த மாதிரி உள்பக்கமாக எடுத்துருங்க. எடுத்துட்டு நல்லா இது ரெண்டையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிருங்க.
இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த பிசிறை லைனிங் பக்கமாக எடுத்துருங்க. எடுத்து ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு டேர்னிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், நெக்குமே ஃபினிஷிங்காக கிடைக்கும். கீழே பிசிறு வந்துட்டு லைனிங் பக்கம் இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. படிமான தையல் அப்படிங்கிறது நல்லா எஜ்ஜிலே போடுறது தான். இப்போ நம்ம நீட்டாக படிமான தையல் வந்து போட்டாச்சு. இப்போ திருப்பணும் அப்படின்னா அதுவே நீட்டாக வந்துட்டு நமக்கு டேர்ன் ஆகிரும். ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச் அளவில் ஒரு ஸ்டிச் போட்டுருங்க. சுருக்கம் வராமல் தைக்கணும். அப்படின்னா தான் நெக் வந்துட்டு நீட்டாக இருக்கும், ப்ளவுஸில் லூஸ் எங்கேயுமே விழுகாது. ஸோ இது மாதிரி டைட்டாக தேய்ச்சி விட்டு டைட்டாக பிடிச்சிக்கோங்க, லூஸ் இல்லாமல். நல்லா டைட்டாக பிடிங்க, அப்படின்னா தான் சுருக்கம் இருக்காது. இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு டைட்டாக பிடிச்சிருங்க அப்படி கை வச்சு. இப்படி உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்ட்லாம் ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி நீங்கள் அங்கங்கே பின் போட்டு விட்டுருங்க. இங்கே இங்கே உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் லூஸ் இருக்கிற மாதிரி தெரியுதோ இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு லாஸ்ட்டில் எண்டில் வந்து பின் போட்டு விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இது வந்துட்டு வராது. ஸோ இப்போ நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. நெக்லைன் வந்துட்டு நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம சுற்றி ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கிற போகிறோம். மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் அட்டாச் பண்ண போகிறோம். இது வந்துட்டு ரொம்பவே இம்பார்ட்டண்ட். இங்கே மட்டும் நம்ம சரியாக பண்ணலை அப்படிங்கிறனால தூக்கிட்டு இருக்கிற பிரச்சனை வரும். ஸோ நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இப்போ நம்ம லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் அட்டாச் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழே மடிச்சு அடிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடிச்சுட்டு அதை திருப்பி 1 இன்ச் அளவுக்கு நம்ம லைனிங் துணியோடு சேர்த்து வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். இந்த மாதிரி தான் நம்ம இப்போ கீழே மடிச்சடிச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம்.
ஃபுல்லாமே அதே மாதிரி நல்லா நீட்டாக மடித்து விட்டு அடிச்சுட்டு எக்ஸஸாக இருக்கிற துணியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். பிசுறு எல்லாத்தையும் நீட்டாக நம்ம எல்லா பக்கமுமே கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம நீட்டாக வந்துட்டு பேக் பார்ட் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதில் டாட் வந்துட்டு ஸ்டிச் பண்ணணும். டாட்டு ஸ்டிச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோவை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ ஹைட்டில் பிடிக்கணும், எவ்வளோ டிஸ்டன்ஸில் பிடிக்கணும், எந்த மாதிரி பிடிச்சா டாட் வந்துட்டு லைஃப் கொடுக்கும், அந்த மாதிரி நிறைய நிறைய டிப்ஸ் வந்துட்டு அந்த வீடியோவில் இருக்கும். ஸோ அந்த வீடியோவோட லிங்க்கை நான் மேலே ஐக்கானில் கொடுக்குற, விருப்பம் இருக்கிறவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ப்ளவுஸோட ரெண்டு பக்கமும் நீட்டாக டாட் பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ நமக்கு ப்ளவுஸோட பேக் பார்ட் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.